ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to JMK vlog. இன்றைக்கி ஜேஎம்கே vlogல என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி ஒரு டாஸ்க் தான் செய்ய போகிறோம். அதை ஆற வச்சேன்டா ஹிருவையும் இன்னொரு ஆளையும் வச்சு தான் செய்ய போகிறோம். என்ன டாஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா, வாங்க உள்ள வந்து பாருங்க.
இது கொரியன் ரமேன்.
கொரியன்
கொரியன் ரமேன்.
காரசாரமான சிக்கன். இது வந்து ஸ்பைசியாக இருக்கும். இதை சாப்பிடவே இயலாது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இதை போட்டு தான் ரெண்டு பேருக்கும் கொடுக்க போகிறோம். ரெண்டு பேருக்கும் இல்லை, இவருக்கும் தான். பட் இதை செய்கிறது இவர் தான். என்ன தம்பி? வெளிநாட்டிலே நிறைய பிள்ளைகள் நூடுல்ஸ் சாப்பிட்டு வயிறு வலியில இது வந்து பார்த்தா
அது வெளிநாட்டில்.
அது வெளிநாட்டில் நிறைய நிறைய தேரம் சாப்பிட்டு தான் வயிறு வலி வந்தது. இது நாங்கள் ஒருக்கா தான் சாப்பிட போகிறோம்.
சரி.
சரியா? இவ்வளவு தான். இப்போ இதை போட்டுட்டு அங்கே தண்ணி கொதிக்க வச்சிருக்கிறோம். கொதிக்கட்டும். கொதிச்ச அப்புறம் இதை போடுவோம். பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே இது ஒரு ஒயில், இதுக்கு என்னமோ எள்ளு ஏதோ ஒரு இலையெல்லாம் போட்டு கிடக்குது. பட் என்னன்னு தெரியலை. அதோட சேர்த்து இதுதான் அந்த பைசி தூள். ஒரு பக்கெட்டுக்கு இது ரெண்டும் வரும். ஸோ இதெல்லாம் போட்டு சாப்பிடுவோம். அவைகளுக்கு டாஸ்க், எனக்கு ஒரு நூடுல்ஸ். நல்லா இருக்கு.
டக்குன்னு டக்குன்னு. இந்த தூள் நல்லா தூள் நல்லா இருக்கும்.
அம்மா.
நூடுல்ஸ் அவிச்சு எடுத்து போட்டு இதை சுடு தண்ணியில் மிக்ஸ் பண்ணிட்டு கலந்துட்டு அதுக்கு போட்டு கலக்கிறது.
அதை நீயே சொல்லிட்டேன். அம்மா, இந்த கேரமாக இருக்கேன்னா இந்த பவுடரே அதுதான் இந்த பாவண்டா அவனுங்கள்.
மூக்கு அப்படி உள்ள இது.
ஒயில் இதில் கேரமா இதுகள் கேரமா?
எல்லாம் தான் மூன்று.
ரொம்ப நல்லா இருக்குது. உங்கள் தண்ணி கொதிச்சுட்டேன்.
கொதிக்கணுங்களா?
Oh my God.
கடைசியாக போடுவோம்.
ஐயோ, தம்பிக்கு ரத்தம் வருகுது. இதை கொஞ்சம் மதுகிட்ட காட்டுவோமா? ரத்தம் வருதுண்டு.
மது மேனேஜர் அவங்க.
எங்கட சுடு தண்ணி கொதிக்குது. சுடு தண்ணி கொதிச்சிட்டுடா தம்பி. ஆமா, கொதிச்சிட்டு. இப்போ நாங்கள் நூடுல்ஸுக்குள்ள தண்ணிக்குள்ள நூடுல்ஸ் வைக்கிறோம்.
தண்ணிக்குள்ள ஊற்ற போகிறோம்.
இந்த வெறும் நூடுல்ஸ் நல்லா இருக்குல்ல? இது பட்ஜெட் என்ன?
ஓகே.
இந்த கொரியா ஆண்டவனே இயேசு கிறிஸ்துவே. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தூள் ஒயில் அந்த கிரீன் கலர்ல இருந்தது எல்லாத்தையும் ஒன்றுக்கும் சேர்த்துட்டேன். இப்போ இதை இதுக்கு இருக்கிற தண்ணியை கொஞ்சம் எடுத்து அதை இப்போ கலக்க போகிறோம். அம்மோ, இதுவே இவ்வளோ ஸ்பைசியாக இருக்கு கலரு. இப்போ அதை வேறு ஒரு டிஷ்ஷுக்குள்ள மாத்துறோம். சரியா மாற்றியாச்சு.
இப்போ என்ன செய்ய போகிறோம்? இதை நாங்கள் இதுக்கு ஊற்ற போகிறோம்.
இதை அதுக்கு ஊற்றி கலக்க போகிறோம். அந்த இந்த பவரே என்ன கேரமாக இருக்குது.
இந்த ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே. இப்போ பார்த்தா அதை நாங்கள் வேறு டிஷ்ஷுக்குள்ள மாற்றுறோம். ஏன்னா மூன்று பேருக்கு தான் அதை கொடுக்க போகிறோம். பட் அவர் சாப்பிட அப்படி இருக்குன்னு சொல்லட்டு. இந்த காரமே இன்னும் ஒரே பேர் இருக்கணும் பற்றி தம்பி.
ஓகே.
இப்போ இது முடிஞ்சது. இப்போ நான் கொஞ்சம் மிளகா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன் எப்படி இருக்குண்டு.
வாயில பட்டா எரியும்.
கிரு, நீ இந்த நூடுல்ஸை பத்தி என்ன நினைக்கிற? முன்னுக்கிட்டே என்னத்தை நினைச்சு வச்சிருக்கிற, எப்படி இருக்க போகுதுண்டு?
அது ஒரு பெரிய இதே நினைச்சு வச்சிருக்கேன்.
ஆ?
அன்னை விட சாப்பிட்டாங்க, அதை விட நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கிறேன்.
ஆ.
அது உன் நண்பன் செஞ்சது.
அதுவும் மாடு ஆ.
செஞ்சிருக்கான். பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
சரியா.
அவன்
வெள்ளையா வரையில சுவத்துட்டாவும் போறோம் 5 நிமிஷத்துக்குள்ள. சரி, இப்ப சாப்பிடக்கூடாது. தம்பியும் மிரட்டும், தம்பியும் மிரட்டும், தம்பியும் மிரட்டும்.
கிடைக்குமேடா.
இல்ல.
வைக்காத பொறுங்க.
என்ன மூஞ்சே சரியில்லை. சரி, டாஸ்க் வந்து இவ்வளோ ஃபுல்லா சாப்பிட்டுட்டு 5 நிமிஷம் தண்ணி குடிக்க கூடாது, சரியா?
டாஸ்க் என்ன? ஓகே.
அவைக்கு 1000 ரூபா காசு.
500 ரூபா.
டேய்.
என்ன டேடி சாப்பிட்றான் இல்லையே?
என்ன டானி சாப்பிட்றா?
டேனி அப்படி கிரு சாப்பிட்றா, எனக்கு அதை நினைச்சாதான் இதா இருக்கு.
தண்ணியை 10 நிமிஷம் ஆகும்.
சூடாகிட்டு.
எனக்கு கூட போட்டிருக்கு.
இல்லை, எனக்கு தான் கூட.
அது கூட பிளேட் அப்போ
எனக்கு கொஞ்சம் போட்டிருக்கு.
கொஞ்சமாவா? சரி, அவ்வளோ கொஞ்சம் தரலாம், இருக்கு தரலாம்.
இருக்கு தாரேன்.
அப்படியெல்லாம் நாக்கொருக்க காட்டுங்க.
இது வந்துருவான்.
தண்ணி குடிக்காத எனக்கு.
கிலோ கொஞ்சமா போட்டுட்டோம்.
ம் சரி போடுவோம்.
நான் தோத்துட்டேன்.
அழுகு. நான் நினைச்சேன் கிரு தாழ்பாடாக்கும் உண்டு.
5 நிமிஷம் தண்ணி குடிக்க கூடாதானே?
நான் தண்ணி இருக்காங்களே.
இல்ல
ஓகே,
நான் விலாகையா விலாகையா?
இல்ல, கிருவே சாப்பிட்றா.
விழா இல்ல, விழா அப்படி விழா விடக்கூடாது.
சாப்பிடுங்க.
முடிஞ்சு.
மாதிரி கொஞ்சம் போட்டுக்கணும்.
கொஞ்சம் போட்டு
போட்டு ஆ
இப்போ நீங்கள் போட்டது ஆரம்பில.
ஆ சரி, 5 நிமிஷம் இருங்க.
அப்ப எத்தனை என்ன டைம்னு பாருங்க.
ஃபோன் பார்க்க வேணாம், ஃபோன் பார்க்க வேணாம்.
இல்லை டைம் பார்க்கணும்.
ம் சரி.
10:04.
10-4.
10 4
10 4.
10 10.
10 10 குடிங்க.
5 நிமிஷம்னா 10:06.
10
6க்கு 5 நிமிஷம் இல்லை டைம்.
19.
லூசாடா நீ?
ஆ சரி சரி. 10 9 இல்லை 19க்கு.
அதான் 10 10க்கு குடிச்சா சரி.
நான் தோத்துட்டேன்.
நீ தோத்துட்டே சாப்பிடுறதான் தோதாரு.
திரும்ப தடுப்போடு.
இல்ல இல்ல
என்னன்பா கை இதெல்லாம் செய்யுது?
தோல்வி எடுத்து கொண்ட ராணி.
பாரு, அப்ப நீங்க ரெண்டு பேரும்
கண்ணு கலங்கிட்டு.
இப்படி எல்லாரும் கிருண்ட கண்ணை ஒரு கிட்டத்துல பாருங்க, கண்ணு கலங்கிட்டேடா.
ஊசி போட்டு.
என்னடா எனக்கு தெரிஞ்சு தம்பி உரைப்பு இவ்வளோ சாப்பிடுவான். கொச்சி மிளகா மூட்டை மிளகா எல்லாம் சாப்பிடுவான். டேனிமா இங்க வாங்க.
சரி, இது முடிய உனக்கு எனக்கும் போட்டி, உனக்கு எனக்கும் போட்டி.
என்ன இப்படி சொல்லிட்டேன்?
ஆ தம்பி எடு.
என்ன கொஞ்சம்.
சரி தம்பி, இப்போ டைம் பாரு. என்ன டைம்?
ஓ, இது டைம் முடிஞ்ச பிறகு அதான் சாப்பிட்றேண்ணா.
டைம் என்ன டைம் பார். 5 நிமிஷத்துக்கு தம்பிக்கு.
ஆ 5
10 5 6
10 6
6.
6.
ஓகே.
10 நீ 10
10 11.
11 குடி.
ஆனால் சுட சுட சாப்பிட்றோம் சூடு வேறையா இருந்திருக்கும்.
ம்.
சூடு ஆறிட்டேன்டா அவ்வளோ உரைக்காது. இவன் இருக்கிறான், எனக்கு அதை நினைச்சா தானே ஆச்சரியமா இருக்கு.
இல்லை, கண்ணு கலக்குது.
ஆண்டவனே,
சரி, அப்படி
கண்ணு கலங்குது, கை படபடண்டுது.
எனக்கு தடுமாறலாம் போகுது.
இல்லை, டென்ஷன் ஆகாது.
ஆ தடமெல்லாம் வேற போதா?
தடுமாறலாம்.
என்ன பட்டு நீ அம்மான?
தாடி அழுகுது.
இங்க வேற ஒருத்தருக்கு நான் காலேஜ்ல நான் பாடி இது முண்டி முண்டி விழுங்குறான்.
நீ எச்சில் முழுங்குற.
இல்லை, நாங்கள் உள்ள அனுப்பக்கூடாதுன்னு இருக்கேன்.
ஓ
அது முழுங்க அது
எரியுது நாகு. எத்தனை
தம்பிட முகம் ரோஸ் கலர்ல இருக்கு. தம்பிட சொண்ட பாரு.
வெயிட்டுக்கு
வாயப்பா தம்பி.
அடிச்சு கொண்டு வருது. என்ன 3 நிமிஷம் இருக்கா?
இந்த இசானா கொடுத்தா இவ்வளவுக்கு ஓடி இருக்கு இந்த காணி.
ஆ 2 3 வாய் தான்.
ஒரு நாளைக்கு மணியும் பெறட்ட மணி இசானா கூட வைப்பேன். தம்பிட வாய் கிடந்து என்னமோலாம் பாடுது கிடந்து. இவன் சொண்டு கடிச்சு சொண்டு கடிச்சு எச்சில முழுங்குறான்.
ஆ ஆ
சரி, சொண்டை எரியுது.
ஓ அது எரியுது, நீ எச்சில முழுங்குற.
இவன் முழுங்குற
அப்படியே சொண்டை விட சொல்லுங்கடா.
வச்சு முழுங்க கூடாது.
எச்சி முழுங்கலை, எச்சி முழுங்கல, எச்சி பேர் உரைக்குமே. இப்போ
உன்னை சொன்ன நான் பாக்குறேன். நீ எச்சில் முழுங்கு.
எங்கடி டேனி?
வேறு சத்தி இருக்குது.
ஆண்டவனே ஏசப்பா,
என்ன என்ன என்ன?
ரியாக்ஷன் கொடுக்குமா?
ஆ
எந்த ஆண்டவரே எப்படியா துடிச்சு போயிரும். இது மதுன கதை சரி.
முழுங்க வந்துட்டு பழத்தை கொடுங்க.
தோத்து போன டேனி.
இது எங்கேயா?
ஆ என்னடா?
8.
ஐயோ.
ஒரு நிமிஷம் இருக்கு.
இன்னும் 2 நிமிஷம் இருக்கு.
ஏ 2 நிமிஷம் ஆறுண்டா நான் 11 தான் உனக்கு.
மூன்று. ஆனா இதுதான் எங்களோட தமிழனை பத்தி நான் சொல்றேன்னா இல்லையா, அடுத்தவன்.
இப்போ சுடு தண்ணி குடிக்கணுமா?
ஆனா கிரோக்கு நீங்க கொஞ்சம் போட்டுட்டீங்க நூடில்ஸ்.
ஆ கிருமா, இப்போ சுடு தண்ணி குடிக்கணுமா?
இங்கே இல்லை, இதெல்லாம் டாஸ்க்கு முதல் சொல்லியிருக்கணும்.
5 நிமிஷம் முடியும் சுடு தண்ணி குடிக்கிறதா? ஓகே.
ஆனா சுடு தண்ணி உடனே குடிச்சா சூடு உரைப்பாடு பட்டுரும்.
பைத்தியம் அது.
ஆ
அள்ளும் உரைப்பாடு பட்டுரும்.
நாக்கு செத்துரும்.
அள்ளும் உரைப்பாடு பட்டுரும். எப்படி
இல்லை.
இவ்வளவு கிரேப் சாப்பிட்டு தண்ணி குடிக்க இன்னும் உரைப்பு பாடு இல்லை இல்லை.
அது இனிப்பை கூட சாப்பிட கொடுத்து பாருங்க.
போடி, அடுத்த நாளைக்கு எது முடியும் போவோம்.
வேண்டாம். இனிப்பு மடியா அப்படி சொல்றாங்க பாத்தியா?
இப்போ
நான் சாப்பிட்டு.
இப்போ எத்தனை?
ம்
ஏன்னா டைம் சரி 10:09.
ஓகே,
நான் இதை சாப்பிட்றேன். இதே அங்கே ஆடு.
சாப்பிடு சாப்பிடு.
பரவாயில்ல, நீ சாப்பிடு.
இதே எடுக்கிறீங்களேடா. இதெல்லாம் அழுது அழுது சாப்பிட்றோம்டா. டேய்
பரவாயில்ல, நீ அழுதாலும் பரவாயில்ல.
என்ன கை நடுங்குது?
ஏன் சாப்பிடலையா?
ஹீட் பண்ணி தரவா? இதை
சும்மா
தம்பிக்கு சரியா உரைக்குது என்ன?
நீங்க உரைப்ப கொஞ்சம் கொத்துக்கலாம் தான் இருக்கிறா.
வேர்க்குது.
மதுபா அப்படி, மதுபா அப்படி நடுவுக்க மது வா மது.
மதுரை
இப்போ கிரு அழப்புறான் வா.
நாக்கில் போகாத. இல்லை இல்லை.
நீ முழு
ஏ புதுசாக ஒரு ஆள் வந்திருக்கிறா. எனக்கு தெரிஞ்சு மது சாப்பிட்ரும்.
டைம் எனக்கு இன்னும் ஒரு நிமிஷம் இருக்காது.
ம்
ஒரு நிமிஷம் இருக்கு.
மது இந்த நாடியில் பட்டை சரியா எரியும் பட்டு.
பின்லேயே ஒன்றே ஒன்று தான் இருக்கு.
அதாடா கும்பிலே.
ஏற்கனவே நேற்று சாப்பிட பீட்சாக்கு பின் விளைவு தான் புல்லா.
டைம்
ஒரு
சாப்பிடு, அதை வேணுமா?
அதுதான்டா
ஹீட்டாக இருந்தால் உரைக்காது. ஹீட்டோட சாப்பிட்றேன்.
ஆமாரா.
சரி, இந்த டைம் பண்ணு. சரி
முடிஞ்சு.
சரி கிளம்புறோம். நீங்கள் என்ன மாதிரி?
குறைக்கவே இல்லை.
உரைக்கவே இல்லையா? ஆண்டவனே.
ஆ நிப்பாட்டு.
மது, நீங்க தானே என்ன நினைக்கிறீங்க? அந்த மாதிரி இருக்கு. நாக்கு கழுகு இருக்குது, ஒரு கறி தொட்டு உரைக்கல. சூப்பரா இருக்கு. காதெல்லாம் இந்த பூ மாதிரி இருக்கு. கிரு.
அக்கா சத்தியமா தண்ணி குடிக்கல.
ஓய்,
என்ன குடிக்கல நீ? வாயா கலையில எரியுது வாயெல்லாம்.
கீழே உனக்கு போட்டு தரவா?
ஆ
உனக்கு போட்டு தரவா?
மது அங்க மது சொல்றாடா உரைக்குதா? நீங்க உரை எதுன்னு சொன்னா இல்லைன்னு சொல்றாளா?
அம்மா வேர்த்துட்டு.
கீதம்மா நான் கொஞ்சம் ஹீட் ஆகிட்டாரு.
எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம்,
அப்ப என்ன சாப்பிடலாம்?
எனக்கு சாப்பாடே வேண்டாம். இதுல கிருவுக்கு ஒரு வாய் வை.
ஐயோ
இந்த இல்லை, ஒரு வாய்
இது சுடும்.
இல்லை. இந்த இந்த அப்படி வாய் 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 சாப்பிடு சாப்பிடு, அப்படி உள்ளாடு உள்ளாடு.
சுடுதா?
சீ.
பரவாயில்ல.
எனக்கு வேணாம். எப்படி இருக்குது?
ஐயோ செம்மையா இருக்கு.
இப்ப பாத்தீங்கன்னா என்ன எதை மலா சாப்பிடுக்கணுமா?
மது
என்ன சாடையா கண்ணை நான் கலங்கிறது.
வாரம் போறங்க. மது காட்டு. இந்த கைக்குல பேரிச்சம்பழம், இந்த கைக்குல கிரேப்ஸ்.
ஆனா அதுக்கு தின்னுட்டு
ஏன் இந்த தேவையில்லாத வெட்டி ரோசம்?
வயிறு.
அவங்க சூடாக்கி சாப்பிட்றானுங்க.
அப்படி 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 இரு.
ஆண்டவர், நான் ஆஸ்பத்திரி போகணும். எனக்கு இந்த டாஸ்கே வேண்டாம்.
பிரியா வருவாய்.
டேடிக்கு ஒரு வாய் கொடுங்க சுட சுட.
நல்லா.
அங்க அவன் வந்து சாப்பிட முடியல அந்த பேரிச்சம்பழத்தை. பிள்ளைங்க எல்லாம் சாப்பிட முடிக்கிறீங்க எல்லாரும்.
ஓடுறான்.
மயக்கமா தயக்கமா மனதிலே.
இங்க போறீங்களா? பிரேமா, கிரேப்ஸ் முடிஞ்சது, பேரிச்சம்பழமும் முடிஞ்சது.
ஆனா சாப்பிட நல்லா இருக்கு.
கராச்சி டேய், கராச்சில எனக்கு வேலை இல்லை.
இந்த இண்டைய போட்டீங்கடா என்ன போஸ்ட் சொல்லுவார்.
சரி வாங்க, நாங்கள் வீடியோ போய் முடிப்போம். நீ சொல்லு அக்கா, நீ தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச அக்கான்னு சொல்லுவா.
முடிஞ்சது.
அப்போ
அப்படிலாம் கேட்டு வாங்கக்கூடாது
நிசுவா சொல்லுவா. அப்போ இந்த கிருவிட வாய கறி
அக்கா. எனக்கு
மூக்கு வடியுது.
கதைங்க ரெண்டு பேருமே ஏதாவது.
எனக்கு ஓகே.
எனக்கு ஓகே. இது வரைக்கும் தண்ணி குடிக்காம இருக்கமா இல்லையா?
இது பார்த்தீங்கன்னா நாங்கள் வடிவா டாஸ்க்கை செய்து முடிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா தம்பிண்ட வாயும் கிருண்ட வாயும் கதை.
ஆக்குறாரு. இவ்வளோ வந்து எங்கட வீடியோ. உங்களுக்கு எங்கட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Bye bye. Bye.
அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய். மது தண்ணி தம்பி அப்படியே. <laughs> பாய்.